ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர் தனது மகனை கிராமத்திற்கு அழைத்துச் சென்றார். அவனது நோக்கம், பணமில்லாமல் வாழும் மக்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை காட்ட. கிராமத்தில் ஒரு நாளும் இரவும் கழித்தார்கள். அந்த வீட்டில் மின் விளக்கமில்லை. ஆனால் மகிழ்ச்சி நிறைந்த குடும்பம். வீடு சிறியதுதான். ஆனால் அந்த வீட்டில் அனைவரும் ஒன்றாக சிரித்தார்கள், பேசினார்கள், பகிர்ந்தார்கள். மறுநாள் நகரம் திரும்பும் பொழுது அப்பா மகனை கேட்டார், எப்படி இருந்தது மகனே? மகன் புன்னகையுடன் சொன்னான், அப்பா, நாம எவ்வளவு ஏழைகள் என்பதை இப்போதுதான் புரியுது. அப்பா அதிர்ச்சி, ஏன் அப்படி சொல்றே என்றார். மகன் சொன்னான், நம்ம வீட்டுல ஒரு நாய் தான் இருக்கு. அவர்களுக்கு நான்கு நாய். நம்ம வீடுக்கு பக்கத்துல சுவரா இருந்தது. அவர்களுக்கோ பரந்த நிலம். நம்ம விளக்க வாங்குறோம். அவர்கள் நட்சத்திரத்துடன் தூங்குறாங்க. நம்ம சுத்தி பார்க்க ஜாலி டிவி. அவர்களோ நேர்ல கவிதை மாதிரி இயற்கையை ரசிக்கிறாங்க. அப்பா, நம்ம பணம் சம்பாதிச்சோம்னு நினைக்கிறோம். ஆனால் அவர்கள் வாழ்க்கையை உண்மையா ரசிக்கிறாங்க. பணம் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியமானது வாழ்க்கையை உணர்வது. நீங்கள் பணத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனா மகிழ்ச்சியை மறக்காதீர்கள். நன்றி.